தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
கதாநாயகர் ரெடியா? தொடங்கலாம்.
தொடங்கலாம்.
உங்களுக்கான முதல் சொல் குழம்பிய சொல்.
விடியற்காலை.
விடியற்காலை. ஆறு மதிப்பெண்கள். அருமையாக முயன்றீர்கள். இரண்டாவது சொல் சில எழுத்துகள் விடப்பட்ட சொல்.
சமூக ஊடகங்கள்.
சமூக ஊடகங்கள் பத்து மதிப்பெண்கள். அருமையான முயற்சி. கதாநாயகன் கதாநாயகன் தான் முதல் சொல்ல கண்டுபிடிச்சாரு. அக்கா அக்கா தான் ரெண்டாவது சொல். இப்போ
மூன்றாவது சொல்.
மூன்றாவது சொல் பழந்தமிழ் நூல்.
நன் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம்.
நந்தி கலம்பகம்.
நந்தி கலம்பகம்.
நந்தி கலம்பகம். உங்களுக்கு மூன்று மதிப்பெண்கள்.